எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு வந்து ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை, அப்புறம் ரெண்டு நாள் லீவு, மறுபடியும் நம்ம திங்கக்கிழமை தான் மீட் பண்ண போகிறோம். வந்து என்னுடைய திரைப்பயணங்கிறதுக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த கமெண்ட்ஸு கூட நான் நிறுத்திடலான் இருக்கேன். ஏன்னா கமெண்ட்ஸை சொல்கிறவங்க நேரடியாகவே எங்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லலாம், இல்லை இமெயில் அனுப்பலான்னு சொல்லிட்டேன். அதற்கு பிறகு இந்த பப்ளிக் ஃபாரத்தில் அடுத்தவங்க வீட்டு செவுத்தில் கரியால் எழுதுகிற மனோபாவம் கொண்டவங்க சில பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஏதாவது அசிங்கமாக எழுதுறாங்கன்னா அதுக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால தான் இது இப்போதைக்கு இந்த முடிவு. ஏன்னா எல்லோரும் நம்மளை பாராட்டுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் சாணி அடிக்கிறவங்க வந்து இங்கே வே வேறு வேலையே இல்லாத இங்கே வந்து பண்ணுறாங்கன்னா அது சரியாக இருக்காது அப்படிங்கிறது எனக்கு. நீ அங்கே வேணால் உங்கள் வீட்டு செவுத்தில் அடிச்சுக்க சாணி, என் வீட்டு செவுத்தில் வந்து அடிக்கக்கூடாது. இது என்னுடைய கருத்து. மருமகளே வாழ்க பார்த்தீங்க, சொன்னேன் அதை பற்றி. அடுத்தது இப்போது வந்து அதிசய பிறவிகள், தேவர் ஃபிலிம்ஸ் படம். நான் தேவர் ஃபிலிம்ஸுக்கு நிறைய ரேடியோ ப்ரோக்ராம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன். அவர் தேவரையா இருக்கும்போதே நான் பண்ணியிருக்கேன். அப்போது கூப்பிட்டு சொல்லுவேன், தம்பி நம்ம போடுற சத்தம் ரேடியோவில் அப்படியே ஆறு வீட்டு கேட்கணும் இல்லைங்களே, அவங்க வீட்டிலலாம் ரேடியோ இருக்குமே அதுலேயே கேட்பாங்களே. இல்லைப்பா, அந்த அளவுக்கு கண்ணியம்னு கேட்கணும், புரியுதா அப்படின்னார். சரி சார். அதே போல் தேவர் ஃபிலிம்ஸின் அப்படி தான் சொல்லணும். அந்த ரகசியமாக சொல்கிறது, அந்த ஒரு ஜ ஒரு மாதிரி வித்தியாசம், அதெல்லாம் நீ சொன்னியா மண்டையில் அடித்த மாதிரி பொட்டுன்னு சொல்லணும் அப்படிம்பார். அவருக்கு ஒரு பெரிய கதை இலாக்கா அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அவருக்கு பிறகு அவருடைய மகன் மருமகன் அவங்க வந்து எடுத்த படம் தான் அதிசய பிறவிகள். இதில் வந்து பிரபு, கார்த்திக், நான், ஒய்ஜி மகேந்திரன், நாலு பேர், நாலு பசங்க. அந்த நாலு பசங்களுக்கு வந்து நடக்கக்கூடிய விஷயம் ஒரு சொத்து விஷயம். அதுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறாங்க, அந்த அவங்கள எப்படி இன்னசென்ட்டாக இருக்கிறதுனால அவங்கள ஏன் எப்படி ஏமாத்துறதுக்கு முயற்சி பண்ணுற அந்த ஃபேமிலி வில்லன்கள். அது ஒரு அந்த அந்த நைன்டீன் எயிட்டிஸில் உள்ள படங்களுக்கு உண்டான கதையமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக வந்து அந்த படம் கருங்குழியில் ஷூட்டிங், மெட்ராஸ்லேருந்து கிட்டத்தட்ட எயிட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். செங்கல்பட்டு, மதுராந்தகம், அதுக்கப்புறம் கருங்குழி.
கரெக்டாக காலையில் ஆறு மணிக்கு வந்துடும் வண்டி. அம்பாசிடர் ஆறு மணி ஆறே காலுக்கு வந்துடும். அப்படி கிளம்பினா ஒரு ஏழரை மணிக்கு அங்கே போயிடுவோம். செவன் தேர்ட்டி நம்மளும் ஒரு முன்ன பின்ன ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் லேட் ஆகிடும். சிக்ஸ் தேர்ட்டிக்கு கிளம்பினான்னா கூட seven thirty seven forty five maximum எட்டு மணிக்கு போயிடும். எட்டு மணிக்கு போய் மேக்கப் போட்டு டிஃபன் சாப்பிட்டா ஒம்பது மணிக்கு ஃபஸ்ட் ஷாட் ரெடியாக இருக்கும். அதே போல் சாயங்காலம் கரெக்டாக ஆறு மணி ட்ராமா இருக்கிற அன்றைக்கி மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் சொல்லிட்டாக்க ஒரு ஒரு நாலரை மணி அஞ்சு மணிக்கு என்ன அனுப்பிச்சிடுவாங்க. அது மட்டும் நான் ஆரம்பத்துலேயே சொல்லிடுறது. ஏன்னா அப்போல்லாம் ட்ராமா பயங்கர எவ்ரிடே ஆல்மோஸ்ட் ட்ராமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது சொல்லிடுறது. அதனால் முதல்ல இருக்கிற ஷார்ட்ஸ் எல்லாம் நம்மளது எடுத்துருவாங்க அந்த மாதிரி. அது அப்புறம் அவுட்டோருங்கிறது அந்த இது வரைக்கும் வரும். நம்ம ஒரு நம்ம கோவளம் பீச் இருக்கு இல்லையா, அந்த ரோடு அந்த ரோடு முட்டுக்காடு அந்த அந்த பக்கம் வரைக்கும் அங்கே வந்து எடுப்போம். அந்த மாதிரி ஒரு சேஸு இந்த மாதிரி சில விஷயங்கள் எடுக்கிறது. அது பட் நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எல்லா யங்ஸ்டர்ஸு அப்போது பிரபு, கார்த்திக்கு, எனக்கு இப்போ ஜாலியான ஒரு டைம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஃப்ரீயாக மனசு விட்டு பேசுகிறது எல்லாமே ஒரு எல்லாமே தனித்தனி ரூம்ஸ் எல்லாம் கிடையாது, கேரவன் கிடையாது, எல்லாம் வந்து ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு வெளியில் சேரை போட்டுன்னு உட்கார்றது. பிரபு பிரபு விட்டுருந்து அப்பவும் சாப்பாடு வரும். என்ன பிரதர் சாப்பிட்றீங்களா அப்படிம்பார் அவர். இல்லை இல்லை பிரபு எனக்கு போகிறோம். நான் இப்போ அப்போல்லாம் கொஞ்சம் வெயிட் ரிடக்ஷன் பண்ணிட்டு ஷூட்டிங்கில் வெறும் சப்பாத்தி மட்டும் சாப்பிடுவேன். அந்த அதுக்கப்புறம் குருமா, வெஜிடபிள்ஸு அப்படி தான் சாப்பிட்றது. அந்த மாதிரி இருக்கனால அவரை ஒரு ரெண்டு மூணு அப்புறம் அவரெல்லாம் சாப்பிட மாட்டார். நான் தவிர நான் வெஜிடேரியனும் சாப்பிட்றது கிடையாது. அது பிரபுவும் அப்போது ஒரு வெயிட் ரிடக்ஷனில் அப்போது அவருக்கு குறிப்பிட்ட சில ஃபுட்டு தான் வரும் வெயிட் ரிடக்ஷனுக்காக. இது புரோட்டீன் ஜாஸ்தி, இது அந்த மாதிரியெல்லாம் வரும். பட் இதிலெல்லாம் கவலையே படாத எப்போ ஒரு ரொம்ப அப்படி ஃப்ரீக் அவுட் பண்ணுறதுன்னா நம்ம கார்த்திக். ஓகே பாஸ் பண்ணிடலாம் பாஸ், ஜாலி, அதுதான் அதான் ரூல். அந்த அந்த மாதிரி தான் ஒரு கேரக்டர். அது இன்ன வரைக்கும் அதே அதே ஒரு மனோபாவத்தில் தான் கார்த்திக் இருக்கிறார். நல்ல ஒரு ஒரு அவரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஆக்சுவலாக அவருடைய பர்ஃபார்மன்ஸு டேலண்ட்டுக்கெல்லாம் பெரிய ஹைட்ஸு போயிருக்கணும், இதை விட பெரிய ஹைட்ஸ் போயிருக்கணும். அது என்னமோ அவருக்கு அது ஒரு எல்லாருக்கும் பட் is happy, அது எதுக்குமே வருத்தப்படுறது கிடையாது. அவர் எலெக்ஷன் டயத்தில் கார்த்திகை பிரச்சாரத்துக்கு கூப்பிடுவாங்க. அவர் வந்து அதை வந்து அதுக்கு முடிஞ்சால் அவர் போயிட்டு வருவார். சில சமயம் முடியலன்னா வேணாம் சார் விட்ருங்கங்கிற மாதிரி அதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டார். அது எதையுமே ரொம்ப அப்படியே இந்த பையன் நம்மளை விட்டு போயிடுச்சுங்கிற எண்ணமெல்லாம் இல்லாத ஒரு ஒரு நைஸ் ஜென்டில்மேன். கார்த்திக் யாரை பற்றியும் தப்பாகவும் பேச மாட்டார். பட் ஒரு ஜோவியலாக பேசக்கூடிய ஒரு எண்ணம், எல்லாமே ஒரு நகைச்சுவையாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அது வந்து அதில் வந்து நாலு ஹீரோயின் எனக்கு தெரிஞ்சு ராதா, அப்புறம் ஐயர் ராஜலக்ஷ்மி நினைக்கிறேன், இப்போ சீரியலெல்லாம் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்களே அவங்க ராஜலக்ஷ்மி, பாக்யலக்ஷ்மி சீரியலில் மாமியாரை நடிக்கிற அவங்க தான் நினைக்கிறேன். அப்புறம் வனிதா, இன்னொரு இன்னொருத்தர் சரியாக ஞாபகம் இல்லை. ஸோ ஒரு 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 நல்ல ஒரு ஒரு என்டர்டெய்னிங் ஃபிலிமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அந்த அதுக்கு மேலே ஒன்றும் பெருசாக சொல்கிற மாதிரியெல்லாம் இல்லை. ஃபைட்டு ஃபைட்டு உண்டு, டான்ஸ் உண்டு, எல்லாம் ஒரு ஒரு குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு என்டர்டெயின்மெண்ட்டை உள்ள படங்கள் இல்லை இது ஒன்று. அந்த அந்த தேவர் ஃபிலிம்ஸோடைய படம் மிகப்பெரிய வெற்றி படம்னு சொல்ல முடியாது, பட் ஒரு ஒரு என்டர்டெய்னர் அப்படி அந்த மாதிரியான ஒரு படமாகத்தான் இருந்தது. சில படங்கள் வந்து எல்லா சில படங்களுக்கு கதை கேட்பேன், சில படங்கள் இந்த பேனர் அதை நம்மளுடைய பழக்கம் ஆரம்பத்துலேருந்து நம்மளை என்கரேஜ் பண்ணது, ரேடியோ ப்ரோக்ராமுக்காக என்கரேஜ் பண்ணது, அந்த மாதிரியெல்லாம் இருக்கும்பொழுது சொல்லிடுவோம். ஆனால் படம் முடியும் போது பார்த்தா ஒரு சொன்னது மாதிரி இருந்திருக்காது படத்தில். சரி இப்போது நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டால் அவங்களுக்கு நல்லது, யூஸ் பண்ணிக்கலைன்னா நமக்கு என்ன நஷ்டம்ன்ட்டு போயிடுவேன். அங்கே போய் சண்டை போட்டு எனக்கு ஏன் இந்த சொன்ன சீனை வைக்கலை, எதுக்கு பண்ணல, இதெல்லாம் நான் கேட்குற வழக்கமே கிடையாது. ஏன்னா பணம் கொடுக்குறாங்க, கொடுத்த பணத்துக்கு அவங்க யூஸ் பண்ணணும். அது அவங்களுக்கு தெரியலைன்னா அதை பற்றி நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். பொதுவாகவே சினிமாவில் என்னுடைய இது ஆரம்பத்திலேயே இவங்க சொன்ன மாதிரி நடந்துக்க மாட்டாங்க அப்படின்னா அப்படியே விலகிடுவேன். அந்த படத்துக்கு உள்ளே போக மாட்டேன். உள்ளே போய் பிரச்சனை பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு தேவையில்லாத விஷயம்னு நான் நினைப்பேன். சில படத்தில் கூட கேட்பாங்க, இந்த படத்தில் ஃபைட் சீன்லேயே ஏங்க பாதி ஃபைட்டு ப்ரொடியூசருடைய டைரக்டருடைய தான், அதை கேமராவில் எடுக்கலை, அவ்வளோதான் பிரச்சனை அப்படிம்பேன். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ் பார்க்கலாமா? கஷ்டம்னு பணம் கேட்டு வந்த தொண்டனுக்கு தலைவர் என்ன செஞ்சார்? அவர்கிட்ட வந்த மனுக்களெல்லாம் கொடுத்து பழைய பேப்பர் கடையில் போட்டு பணத்தை எடுத்துக்க சொல்லிட்டாரு. ஆ பரவாயில்லையே, இது எழுதினது எம் எம் முத்தையா, திருப்பூர். திருப்பூர் பக்கத்தில் இன்னொரு தலைவர் அப்படியே ஓட்டு கேட்க வரும்போது கொடுத்த மனுவெல்லாம் அப்படியே பின்னாடியே போட்டு போயிட்டாராம். அந்த மாதிரி இருக்கும்போது பரவாயில்ல, இவர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒருத்தக்கிட்ட கொடுத்து பழைய பேப்பர் கடைக்காரன்ட்ட போட்டார். என்ன, இந்த மனு கொடுத்தவொடனே அந்த பழைய பேப்பரை வாங்காமல் இருக்கணும்.
நான் பணக்காரனை சந்தோஷமாக இருக்க ஒரு வழி சொல்லுங்க சாமி. ஆ, நீயும் என்ன மாதிரி ஒரு சாமியார் ஆயிடு. என்னப்பா சாமியார் எல்லாரும் சந்தோஷமாவா இருக்காங்க? கே ரவி, சென்னை. ராப்பிச்ச லவ்ல விழுந்துட்டான்னு எப்படிம்மா சொல்ற? ஆ, லிப்ஸ்டிக்கு நெயில் பாலிஷ்லாம் போட்டுக்கிட்டு வந்து பிச்சை கேட்குறான். அல்ல, அதுவே அதுவே இருந்தாலும் அதையே பிச்சையாக போடுங்கன்றான். ஆ? We Dineshkumar, Chengalpattu. நல்லா இருக்கே. நாட்டின் கஜானாவை காலி செய்யும் சதி வேலையில் இவன் ஈடுபட்டான், அதான் கைது பண்ணி விட்டோம் அண்ணா அப்படிங்கிறான். என்ன சதி வேலை செய்தான் இந்த பாதகன் அப்படிங்கிறாரு ராஜா. குடியின் கொடுமையை பற்றி மக்களிடம் பிரச்சாரம் செய்கிறான், அப்புறம் நம்ம வருமானம் பாதிக்காதா? ஆ சார் பரவாயில்ல. ஜெய தமிழண்ணா, சென்னை. லாரி டிரைவரை பஸ் டிரைவர் வேலைக்கு வச்சது தப்பா போச்சா? ஏன் என்னாச்சு? பழக்க தோஷத்துல மணல் குவாரியை பார்த்தாலே பஸ்ஸை அப்படியே ஆத்துக்குள்ள இறங்கிடுறாரு. எஸ் அலமேலு, கள்ளக்குறிச்சி. இன்ஸ்பெக்டர் கேட்கிறார், கபாலியை ஏன் கைது செஞ்சீங்க? இடைத்தேர்தல் ஏற்பாடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லி ஜனங்க கிட்ட எல்லாம் பணம் வசூல் பண்றான். எம்எல்ஏ பயந்து நடுங்கின்னு வீட்டுல இருந்து ஃபோன் பண்றாரு. We Vaidyanathan, Chennai. இது நல்லா இருக்கு. இடைத்தேர்தல் ஏற்பாடு செய்யப்படும். Okay okay. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து பெருவாரியான நாட்கள் அவர் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கும்போது கூட்டமான கூட்டம் இருக்கும். ஏன்னா அப்பப்போ அவர் மற்ற ஊருக்கு போயிடுவார், மற்ற மாநிலத்துக்கு போயிடுவார். அந்த மாதிரிலாம் அங்கே காஞ்சிபுரத்துக்கு வந்தால் அது வந்து வீக் டேயா ஹாலிடே எல்லாம் கிடையாது, அந்த கூட்டம் இருக்கும். மகா பெரியவர் பார்க்க வரும். அதான் அந்த இடத்துல வந்து அந்த ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கரங்கிறது ஒரு பொதுவான ஒரு சின்ன கோஷமாக இருக்கும். அந்த ஆபா அந்த ஆராதனை அந்த மாதிரி சமயத்தில் ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர அப்படிங்கிற இதெல்லாம் பெருசாக கேட்கும். கூடிய வரைக்கும் பெரியவா ஆசீர்வாதம் பண்ணும்போது எல்லாரும் வரிசையில் நிற்கும்போது மேக்சிமம் அமைதியாக தான் இருக்கும் அந்த இடத்துல. அந்த மாதிரி சமயத்தில் ஒரு அம்மா ஒரு சின்ன குட்டி பையனை அழைச்சின்னு வந்திருக்காங்க. சாதாரணமாக வந்து இந்த கதாகாலட்சேபம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் பசங்களெல்லாம் நம்ம கூட்டின்னு போகக்கூடாது, ஐயோ அவன் ரொம்ப பிரச்சனை பண்ணுவான் அப்படிம்பாங்க. அது அது வந்து அதனால என்ன பண்ணுறாங்க, நம்ம வீட்லேயே குழந்தைங்க பிரச்சனை பண்ணுறாங்க, சின்ன குழந்தைங்க பிரச்சனை பண்ணுறாங்க, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, டக்குன்னு மொபைலை கொடுக்குறது, சாப்பிட மாட்டேங்கிறாங்க, கார்ட்டூன் போடுறது, ஏதோ ஒன்று அது எப்படியோ சாப்பிட்டா போதும். அதுக்கு முன்னெல்லாம் அப்போ நான்லாம் என்னுடைய குழந்தைகள்லாம் அனு சாப்பிட மாட்டேன்னு சொல்லும்போது நான், என் தம்பி, என்னுடைய சிஸ்டர்லாம் எல்லாரும் குழந்தைய தூக்கின்னு தெரு கோடி வரைக்கும் நடந்து நடந்து சாதம் விட்டு வருவோம். அங்கே மாடு பாரு, நாய் பாரு, இதை பாரு, அதை பாரு சொல்லி சொல்லி ஊட்டிட்டு வர வழக்கம் உண்டு. இல்லைன்னா என் ஒய்ஃபு மொட்டை மாடிக்கு கூட்டு போய் அங்கே பாரு இங்கே பாரு அவ சொல்லி ஏதோ ஒன்று. ஆனால் உட்காந்த இடத்துல சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க. ஆனால் இப்போ என்னென்னா டக்குன்னு ஒரு மொபைலை கொடுத்துட வேண்டியது. அது மொபைலை கொடுத்துட்டு அதுக்கிட்ட அது நீ சாதம் வச்சாலும் சரி, அதில் ஒரு ஆணியை போட்டாலும் ஒன்றும் தெரியாது அந்த குழந்தைக்கு. அது மாதிரி தான் வீட்டில் பிரச்சனை, குழந்தை ரொம்ப பிரச்சனை பண்ணுறான். நான் என்ன எப்படி ஆஃபீஸ் போகிறது, என்ன பண்ணுறது, கடைசியில் விட்டுறது இல்லையா? ப்ரீகேஜி இப்போ தான் சொல்லிட்டாங்க, ஆறு வயசு வரைக்கும் எந்த ஸ்கூல்லையும் சேர்த்துக்கக்கூடாது. சிக்ஸ் ஆறாவது வயசு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் சிக்ஸ்த்து சாரி சிக்ஸ்த்து ஏஜ் ஆறு வயசாக இருக்கும் பொழுது தான் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட் போகணும். ஆறாவது வயதில் முதல் ஸ்டாண்டர்ட் போகணும் அப்படின்னு ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு என்ன டேட் ஆஃப் பர்த்தை மாற்றி கொடுக்குறாங்களா என்ன கொடுக்குறாங்க அது அடுத்தது பார்க்கணும். அப்புறம் மாற்றி அட்வான்ஸாக கொடுத்தாங்கன்னா ரிட்டையர் ஆகும்போது ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடியே ரிட்டையர் ஆகிட்டோம்னு அவன் கத்துவான், அப்பா அம்மாவை திட்டிகிட்டு இருப்பான். அப்போது ஒரு அம்மா அந்த சின்ன பையன் ஒரு மூணு வயசு பையன் கூட்டம் தான், அவனுக்கு அந்த கூட்டம் இது எல்லாம் பார்த்து சைலண்ட்டாக இருக்காங்க. ஒன்றும் விளையாடுறதுக்கு நம்ம வயசு பசங்க யாரையும் காணோம், ஓன்னு அழ ஆரம்பிக்கிறான். அழ ஆரம்பிக்கிறான், சு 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 அப்படிங்கிறாங்க. அதை தாண்டி அழுதுண்டே இருக்கான். ஒரே பெரியவா அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறாரு, அப்படி பார்க்குறாரு, பண்ணிட்டுருக்காரு. அதுக்குள்ளே மற்றவாளும் அந்த பையனை போய் டேய் சும்மாறா அப்படின்னு சொல்ல முடியல. பெரியவா இருக்கா, பெரியவாளுக்கு முன்னாடி நம்ம எப்படி சொல்கிறது, பெரியவாளே சும்மா பேசாமல் பார்த்துட்டுருக்காளே அப்படிங்கும்போது என்னடா இதுன்னு பார்த்தாங்க. அப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன சொன்னாலும் அந்த பையன் அழுக நிற்கலை. திடீர்னு பெரியவா அந்த பையனை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த சீடனை கூப்பிட்டு, டேய் போ போய் அந்த லங்கடாவை எடுத்துன்னு வா அப்படிங்கிறார் பெரியவர். மகா பெரியவர் ஒரு சத்தமாக அவ்வளோ பேசி யாருமே அண்ணா அந்த பையனே பயந்து போயிட்டான். லங்கடாவா, ஐயோ அது ஏதாவது கம்பா என்னது, எப்படி அடிப்பார், ஏய் நம்ம வந்துட்டோமே, நம்ம இதுக்கு சாம வாயை பொத்தின்னு இருக்கான் அப்படின்ட்டு வாயை பொத்திட்டு அப்படியே நின்றுட்டான் சைலண்ட்டாக. அது மகா பெரியவர் வார்த்தைக்கு கட்டுப்பட்டானா இல்லை அந்த குரலுக்கு கட்டுப்பட்டானா நின்றுட்டாரு. அப்படியே பயந்துன்னு இருக்காரு. அதுக்குள்ள அவன் உள்ள அந்த ப அந்த சிஷ்யன் போயிட்டு நம்ம ஒரு வந்தால் வந்தோன்னே இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றார். பார்த்தா கையில் பெரம்பு கிரம்பெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி அடிக்க மாட்டார்னு தெரிஞ்சு மெதுவாக பயந்துட்டே போனோன்னா அந்த பையன்கிட்டேருந்து அந்த லங்கடாவை கொடு அப்படின்னா அவன் பெரிய மாம்பழத்தை கொடுக்குறான். மா எல்லாருக்குமே ஷாக், லங்கடாங்கிறது மாம்பழமா? அது என்னன்னா காசிக்கு போயிட்டு வந்திருக்காரு பெரியவா. அப்போ தான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்திருக்கார். காசியில் யூபியில் அது ரொம்ப விசேஷமான மாம்பழமும். ஆனால் மாம்பழத்தை கொண்டு வான்னா அந்த பையனுக்கு மாம்பழம் பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியாது, பிடிக்கலன்னா இன்னும் அழுதான். ஆனால் அந்த சொல்லப்பட்ட வார்த்தை அந்த அந்த அப்படியே அது அந்த ம- மகுடிக்கு பாம்பு கட்டுப்படும் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பெரியவா குரலுக்கு அந்த குழந்தை அப்படி அப்படியே அமைதியாகி, அதே சமயத்தில் அந்த பயம் வந்துடக்கூடாதுன்னு அந்த குழந்தைய ஒரு சந்தோஷப்படுத்துகிற அந்த குணம் அது மகா பெரியவாளுக்கு. இல்லைன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த குழந்தையோட அம்மாட்ட போய் என்ன குழந்தைய கு- குழந்தைய தூக்கின்னு போ, அப்புறம் ஆயிஷ்ணுவா அழ சமாதானப்படுத்தி, அதெல்லாம் சொல்லவே இல்லை. அதனால தான் மகா பெரியவா இன்றைக்கும் எல்லாராலையும், அதாவது மிகப்பெரிய லெவல் மகா பெரியவாங்கிறது அந்த அவருடைய வாழ்ந்த காலத்தில் நம்ம வாழ்ந்திருக்கோம், அது மிகப்பெரிய புண்ணியம். யாராவது எங்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. ரீசெண்டாக இப்போ வந்து பிரசாந்த்னு ஒருத்தர் தன்னுடைய டாட்டருடைய பர்த்டேக்காக ten thousand rupees Sugar Public Charitable ட்ரஸ்ட்டுக்கு அனுப்பிச்சார். அந்த அந்த பெண் குழந்தைக்கு என்னுடைய மனதார ஆசீர்வாதங்களை நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் அதே நீங்கள் யாராவது ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் மயிலாப்பூர் எம்எல்ஏ ஜிமெயில் டாட் காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.